என் தங்கமே, உயரத்தில் செல்ல உயரத்தில் உள்ளவர்களை உற்று நோக்கணும். இன்னும் உயர வேண்டும் என்ற எண்ணம் அப்பத்தான் உனக்கு வரும். இன்று அதிகாலை பொழுதில் உனக்கானதை சொல்கிறேன் உன் சாயி. புகழின் உச்சிக்கு செல்ல வேண்டும் நீ. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் நீ. உயர்ந்த குறிக்கோளை வச்சிக்கோ. உயரத்திற்கு சென்ற பின் தாழ்வில் உள்ளவரை உற்று நோக்கிவிடு. நாமும் இங்கிருந்துதான் உயர்ந்தோம் என்பதை உணர்ந்து கொள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, தோல்விகளை நீ தவழும் போது ஏமாற்றமென நினைக்காமல் மாற்றமென நினைச்சிக்கோ. அதாவது உன் வாழ்க்கை ஒரு பாலம், அதை கடந்து செல்ல முயற்சி செய்யணும். அந்த பாலத்திலேயே கட்டடம் கட்டி தங்குவதற்கு சிந்தனை செய்யக்கூடாது. ஆகையால் பாதிப்பு இருக்காது. உனக்கும் மனதிற்கும் இதுவும் கடந்து போகும். ஒவ்வொரு நாளும் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று முதல் அடி எடுத்து வை. யோகத்தில் அடியெடுத்து வைத்து விடுவாய். உனக்கு வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. என் அறிவுரையை கேட்கும் பிள்ளைகளுக்கு நான் ஒரு பாலமாக இருப்பேன். நான் ஒரு பாதுகாப்பாக இருப்பேன். நான் ஒரு முன்னின்று வழிநடத்தி கொடுப்பேன். அருமையான நாள் இன்றைய நாள், உனக்கு இனிதான நாள். நல்ல வாக்கை உன் சாயி உனக்கு தந்துள்ளேன். இந்த நாளை இனிமையாக எடுத்துக்கோ, நல்ல நாளாக எடுத்துக்கோ. இந்த சாயின் அறிவுரையை கேட்டு எழுந்து இன்றைய வேலையை பார். உனக்கானதை நிச்சயம் சாயி செய்து தருவேன். சாயியை நம்பினோர் கைவிடப்படார். omsairam என்று ஆறு முறை சொல்லிவிட்டு எழு. இன்றைய நாள் உனக்கான நாள், உனதான நாள், இனிப்பான நாள். நீ வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய். யோகத்தில் அடியெடுத்து வைத்து விட்டாய். omsairam.